Good morning. இன்றைக்கு வந்து பர்சனல் ரிலேஷன்ஷிப்பு, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கான மனித உறவுகளில் வந்து மிகப்பெரிய ஒரு சவாலாக இருப்பது அல்லது தடைக்கல்னு சொல்லலாமா என்னன்னு தெரியல. எம்பத்தி, எமோஷனல் இன்வெஸ்ட்மெண்ட். எம்பத்தினாக்கா இன்னொருத்தருடைய ஒரு ஷூலேருந்து அவங்களுடைய வாழ்க்கையை, அவங்களுடைய பிரச்சனைகள் எப்படி இருக்குன்னு பார்த்து புரிந்து கொள்ளக்கூடிய அந்த மனோதிடம், மனோநிலை ஒன்று. இன்னொன்று வந்து எமோஷனல் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது அவங்க வந்து நமக்கு வந்து உதவிகள் செய்யணுங்கிற அவசியம் இல்லை, ஆனால் நம்முடைய வாழ்க்கையுடைய பிரச்சனைகளை பற்றி அவங்களுக்கு ஒரு துளி ஏதும் அக்கறை இருக்கிறதா, அந்த எமோஷனல் கனெக்ஷன் இருக்கிறதா, இந்த இரண்டு யாட்ஸ்டிக்கில் தான் உறவுகள் மேம்படுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இவையெல்லாம் இல்லாதவர்களோடு உறவுகள் வைத்து கொண்டிருப்பதிலே எந்த பயனுமே கிடையாது. நாமளுமே கூட பிறரோடு என்ன உறவுகள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னாக்க இந்த அடிப்படை தான். எம்பத்தி அவங்க மேலே நமக்கு இருக்கணும், எமோஷனல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில் நம்ம இருக்கணும். அப்படி இல்லை என்றால் வாழ்க்கையிலே உறவுகளுக்கு அர்த்தம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அப்படிப்பட்ட உறவுகள் நேர விரயம் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. கட்டாயம் இது உங்களுக்கு பயனாக இருக்கும். மிக்க நன்றி.